அண்மை செய்தி. சேலம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் வழக்கில் ஆஜராக வந்த ரவுடியை குண்டுக்கட்டாக போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது சேலம் செய்தியாளர் கண்ணன். கண்ணன் வணக்கம், என்ன நிலவரங்கள் பதிவு பண்ணுங்க.
பாளையத்தில் ரவுடி ஜான் தலைமையிலும் கொலை செய்யப்பட்ட ரவுடி செல்லதுரை தலைமையிலும் தனித்தனி டீமாக செயல்பட்டு வருகின்றனர். கிச்சிப்பாளையத்தின் எஸ் எம் சி காலனி, கஸ்தூரிபாய் தெரு ஆகியன ரவுடிகளின் புகலிடமாகவும் தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த வாரம் சிறையில் உள்ள ஜானையும் வெளியே வந்த துரை என்ற அரைமூக்கனையும் கொலை செய்வதற்கு ரவுடிகள் திட்டமிட்டிருந்தனர். இதற்காக கடலூரிலிருந்து எட்டு ரவுடிகள் கொடிய ஆயுதங்களுடன் சேலம் கிச்சிபாளையம் வரவழைக்கப்பட்டு அங்கு கருவாட்டுப்பாலு என்பவரின் வீட்டில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் அவர்கள் குறி வச்சு விட்டோம், திட்டம் போட்டு விட்டோம் என்று வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்களை அனுப்பியிருந்தனர். இதனை போலீசார் நோட்டமிட்டு அந்த கும்பலை சுற்றி வளைக்கும் முயற்சியில் கடந்த இருபதாம் தேதி ஈடுபட்டனர். ஆனால் அந்த கும்பல் போலீசுக்கு தண்ணீர் காட்டிவிட்டு தலைமறைவாகிவிட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது ஜாமீனில் வெளியே வந்த ஜான் தான் இந்த கொலைக்கான திட்டங்களை அரங்கேற்றினார் என்பதாக போலீசாருக்கு தெரிய வந்தது. அதையடுத்து அவரின் உயிரை காப்பாற்றவும் மேலும் கிச்சிப்பாளையம் பகுதியில் கொலைகளை தடுக்கும் நோக்கில் ஜானை இன்று நீதிமன்ற வளாகத்தில் போலீசார் சுற்றி வளைத்து அழைத்து சென்றனர். இதில் என்கவுண்டரோ மற்ற விஷயங்களோ இதில் நடக்க இருக்கு நடக்க நடப்பதற்கு சாத்தியக்கூறு இல்லை எனவும் கொலைகளை தடுப்பதற்கே ரவுடிகள் கலை ரவுடிகளை சுற்றி வளைத்து விசாரணை வளையத்தில் கொண்டு வந்திருப்பதாகவும் சேலம் மாநகர போலீஸ் உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரித்தா.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
மூணு அக்யூஸ்ட்
சார் அட்வொகேட் அக்யூஸ்ட் யூனிஃபார்மில் இருக்காரு.
இல்லை சார். யார் சார்? அந்த மேடம் அவங்களுக்கு வந்தது தான் அவரு.
ஆஹா.
சார் நீங்கள் வீடியோ வேணாம் சார்.
இல்லை, ஒன்றுமே இல்லை, எடுக்கிற அவரு
போலீஸுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க.
எதுவும் யா யாருக்குமே சப்போர்ட்டும் பண்ணல, எதுவுமே நான் பண்ணல. அவர் யூனிஃபார்மில் இருக்காரு, என்னன்னே தெரியல. அட்வொகேட் சிம்பிள் போட்டிருக்கு.
சார் அவரு சார் எங்களுக்கு தெரியாத அட்வொகேட்லாம் தெரியாதா?
ஆ
அட்வொகேட்டோட ஹஸ்பண்ட்.
ஆ.
வண்டி எடுத்து வெளியில போ.